துனி நாளனைத்தும் தொலைத்து விட்டேன் தூக்கம் தவிர்த்தேன் சுகம் பலிக்கும் கனிநாள் இதுவே என்றறிந்தேன் கருத்து மலர்ந்தேன் களிப்புற்றேன். தனிநாயகனே கனகசபை தலைவா ஞான சபாபதியே இனி நான் இறையும் கலக்கமுறேன் இளைக்க மாட்டேன் எனக்கருளே. அருளும் பொருளும் யாம் பெறவே அடுத்த தருணம் இது என்றே தெருளும்படி நின் அருள் உணர்த்தத் தெரிந்தேன் துன்பத் திகைப்பொழிந்தேன். மருளும் மனந்தான் என்னுடைய வசத்தே நின்று வயங்கியதால் இருளும் தொலைந்தது இனிச் சிறிதும் இளைக்க மாட்டேன் எனக்கருளே. அருளே உணர்த்த அறிந்து கொண்டேன் அடுத்த தருணம் இது என்றே இருளே தொலைந்தது இடர் அனைத்தும் என்னை விட்டு அகன்றே ஒளிந்தனவால் தெருளே சிற்றம்பலந்தாடும் சிவமே எல்லாம் செய்யவல்ல பொருளே இனி நான் வீண்போது போக்க மாட்டேன் கண்டாயே. கண்டே களிக்கும் பின்பாட்டு காலை இது என்று அருள் உணர்த்த கொண்டே அறிந்து கொண்டேன் நல்குறிகள் பலவும் கூடுகின்ற தொண்டே புரிவார்க்கு அருளும் அருட்சோதி கருணை பெருமானே உண்டேன் அமுதம் உண்கின்றேன் உண்பேன் துன்பை ஒழித்தேனே. ஒழித்தேன் அவலம் அச்சம் எலாம் ஓடத் துறந்தேன் உருகண் எலாம் கழித்தேன் மரணக் களிப்பற்றேன் கழித்தேன் பிறவிக் கடல் கடந்தேன் பழித்தேன் சிற்றம்பலம் என்னா பாட்டை மறந்தேன் பரம்பரத்தே விழித்தேன் கருத்தின்படியெல்லாம் விளையாடுதற்கு விரைந்தேனே. விரைந்து விரைந்து படிகடந்தேன் மேற்பால் அமுதம் வியந்து உண்டேன் கரைந்து கரைந்து மனமுருகக் கண்ணீர் பெருகக் கருத்தலர்ந்தே வரைந்து ஞான மணம் பொங்க மணிமன்று அரசை கண்டு கொண்டேன் திரைந்து நிகழ்ந்த தோல் உடம்பும் செழும்பொன் உடம்பாய் திகழ்ந்தேனே. தேனே கன்னல் செழும்பாகே என்ன மிகவும் தித்தித்து என் ஊனே புகுந்து என் உளத்தில் அமர்ந்து உயிரில் கலந்த ஒரு பொருளை வானே நிறைந்த பெருங்கருணை வாழ்வை மணிமன்று உடையானை நானே பாடிக் களிக்கின்றேன் நாட்டார் வாழ்த்த நானிலத்தே.
நிலத்தே அடைந்த இடர் அனைத்தும் நிமிடத்து ஒழிந்தே நிலை பெற்றேன். வலத்தே அழியா வரம் பெற்றேன். மணிமன்று ஏத்தும் வாழ்வடைந்தேன். குலத்தே சமய குழியிடத்தே விழுந்து இவ்வுலகம் குமையாதே. நலத்தே சுத்த சன்மார்க்கம் நாட்டா நின்றேன் நாட்டகத்தே. அகத்தே கறுத்து புறத்து வெளுத்திருந்த உலகர் அனைவரையும் சகத்தே திருத்திச் சன்மார்க்கச் சங்கத்து அடைவித்திட அவரும் இகத்தே பரத்தை பெற்று மகிழ்ந்திடுதற்கு என்றே எனை இந்த உகத்தே இறைவன் வருவிக்க உற்றேன் அருளை பெற்றேனே. பெற்றேன் என்றும் இறவாமை பேதம் தவிர்ந்தே இறைவன் எனை உற்றே கலந்தான் நான் அவனை உற்றே கலந்தேன் ஒன்றானேம். எற்றே அடியன் செய்த தவம் யாரே புரிந்தார் இன்னமுதம். சுற்றே உலகீர் நீவீர் எலாம் வாழ்க வாழ்க சுனியற்றே.